என்ன கேள்வி கேட்பார் ஹெச்ஆர்? அதற்கு பதிலை நீங்கள் தயார்படுத்தினா ஈஸி. அந்த தயார்படுத்துதல் தான் பிஸ்னஸ். அதை விடுத்து நாமளே ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணோம், தோத்துட்டேன், எதிர்பார்த்த காசு வரல. நண்பர்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன், பிஸ்னஸ்ன்றது அன்னபூரணி மாதிரி, கற்பக விருட்சம், அமுத சுரபி மாதிரி, அல்ல அல்ல பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் எடுக்கிறீங்களா? பிஸ்னஸ்ன்றது ஒரு பிரபஞ்சம் நண்பர்களே. நீங்கள் எதை கேட்டாலும் அது கொடுக்கும். அதை சரியாக கேட்குறீங்களா? அதுவே தெரியல. இப்போ என்ன கேள்விகள் என் துறை சார்ந்த பிஸ்னஸில் என்ன கேள்விகள் வரும்னு தெரியாமல் நான் எப்படி ஆன்சர் சொல்ல முடியும்? ஒரு ஸ்டாஃப் என்கிட்ட என்ன கேட்பார், ஒரு கிளையண்ட் என்ன கேட்பார், என்னோட இன்வெஸ்டர் என்ன கேட்பார், வெண்டர் என்ன கேட்பார், இதற்கான பதிலை முதல்ல தயார்படுத்துங்க. உங்கள் துறை சம்பந்தமான 15 கேள்விகள் என்ன, அதுக்கு தான் சொல்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரியலையா, ஃபீட்பேக் ஃபார்ம் இருக்குது, ஃபீட்பேக்கில் கேளுங்க. எதுவுமே நமக்கு தெரியாத நண்பர்களே, தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறோம். என்னைக்கு நம்ம ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க ட்ரை பண்ணுறோம், அவ்வளோதான். அப்போ என்னென்ன விஷயங்கள் நான் சொன்னனோ அதை ஒரு தடவை கேளுங்க. கேட்டிங்களா? ரெண்டாவது தடவை அதை உட்காந்து நோட்ஸ் எடுங்க. இதில் ஒன்று தெரிஞ்ச விஷயமா இருக்கும், இன்னொன்று